ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோமா இது தூதுவளையும் வல்லாரையும் வாங்கிக்கிட்டேங்க. செடி வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபாங்க. தூதுவளை முப்பது ரூபா, வல்லாரை நாற்பது ரூபாங்க. நம்ம ஊர் சேலம் மேச்சேரியில் வாங்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பெங்களூருக்கு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பிளான்.
எவ்வளோங்க?
அப்புறம் நம்ம வச்சுருக்கிற செடியும் பார்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு கிலோ ஆகிற மாதிரி எடுத்திருக்கோம். ஏன்னா அங்கேயும் கொஞ்சம் செடி இருக்குது, அதுக்கு இந்த எருவு போட்டுக்கலான்ட்டு. அப்புறம் செம்மண் கொஞ்சம் எடுத்துட்டேங்க. செம்மண் எடுத்துட்டோம். இங்கே ஒரு நாலு கிலோ ஆகிற மாதிரி செம்மண் எடுத்து வச்சிங்க. இப்போ பார்த்து நம்ம செடியை பேக் பண்ணிகிட்ருக்குங்க பெங்களூர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. தூதுவளை வல்லாரைங்க பேக் பண்ணிகிட்ருக்குங்க. அதாவது ரப்பர் பேண்டு போட்டு பேக் பண்ணிகிட்ருக்கோம் தூதுவளையும் வல்லாரை செடியும். இல்லை இருக்குதுங்கம்மா. ஆ
இது நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா அப்படியே
நியூஸ் பேப்பர் வச்சு போட்டுக்கலாம், கட் பண்ணி வச்சுக்கலாம்ல, கரெக்டாக இருக்கும். அங்கே போகிற வரைக்கும் கரெக்டாக இருக்கணும். ஏதாச்சும் இந்த இலைக்கெல்லாம் எதுவும் உடையாதுல்ல.
இந்த இருக்குதா? ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும்.
ஆ ஏர் சர்க்குலேஷன் தான் போதும்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிறிஸ் நர்சரி கார்டனில் வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, தூதுவளையும் அப்புறம் வல்லாரைங்க. இப்போ தான் இங்கே வந்து பெங்களூரில் வச்சாச்சுங்க. இந்த தொட்டி வந்து நம்ம லால்பாக்கில் வாங்கின தொட்டிங்க. அப்புறம் இந்த எரு வந்து லால்பாக்கில் வாங்கிட்டோம். நம்ம ஊரில் என்ன எடுத்துகிட்டு வந்தோம்னா, இந்த பேக்கெலாம் பார்த்தோம்னா நம்ம பெங்களூரில் ஆன்லைனில் ஆர்டர் போட்டுக்கிட்டேங்க. தூதுவளை, இது வல்லாரைங்க. இது வல்லாரை கொஞ்சம் வாடி போயிருக்கு. இந்த ப இந்த மண் இருக்கு இல்லைங்களா, மண், இந்த மாட்டு சாணம்லாம் எருவெல்லாம் ஊர்லேயே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து நம்ம இந்த ஆன்லைனில் வாங்கின கவரில் நம்ம இதை போட்டு வச்சுக்கிட்டோங்க. இப்போது நம்மக்கிட்ட என்ன செடிங்க இருக்குதுன்னா, இந்த மிளகு தக்காளிங்க, தூதுவளைங்க, அப்புறம் வல்லாரை, ஆனியனுங்க. இதை நம்ம நாம் வச்சுருக்கோம், ஒய்ஃப் வச்சுருக்கோம் அப்படிங்க. இங்கே ஆனியனுங்க. அப்புறம் இன்னும் இந்த செடிங்கெல்லாம் இருக்குது. இந்த பேரெல்லாம் எனக்கு சரியாக தெரியல. இது பெங்களூரில் ஓப்பன் டெரஸில் வச்சுருக்கா அப்படிங்க. இதான் நம்ம வீடுங்க. நம்ம வீட்டுக்கு அவுட்டரில் வச்சுருக்கோம். வெளியே இது ஓப்பன் டெரஸ். இது இப்போ தான் இங்கே ஒரு ரோஸ் வந்து மொட்டு விட்டுட்ருக்குங்க. இங்கே கற்பூரவல்லிங்க, அது கூட துளசி செடிங்க. இங்கே மணி பிளான்ட் இருக்குங்க. மணி பிளான்ட் வந்து இந்த டப்பாலே போட்டு வச்சுருக்காங்க. இப்படி க இது போல் போட்டு வச்சாலும் ஓகே தான். இது கத்தாழைங்க, நம்ம ஊர் கத்தாழை.
பார்த்தீங்கன்னா இப்போ வாழைத்தண்டுங்க. வாழை மரம் பழம் பழுத்துருச்சு. அதோட வாழைத்தண்டு வெட்டியாச்சுங்க. அந்த பழத்தையும் பார்த்துருவோமா? இது ரஸ்தாளி பழங்க. பழம் பழுத்துருச்சுங்க. அதாவது மரத்துலேயும் பழம் பழுத்துருச்சு, அதையும் வெட்டிட்டேங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெட்டின்னு இருக்கணும். ஸோ நம்ம இன்றைக்கி தான் வெட்டணும். அதனால் காய் வந்து காயாகவே இருக்குது, பழம் வந்து காயாகவே இருக்குது, ஆனால் வெடிச்சிருச்சு.